மலையினுடைய பெயரை சிக்கந்தர் மலை என்று மாற்றுவதற்கான முயற்சி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை மதிக்க மாட்டேன் என்று இவர்களாகவே சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து பிரச்சனை ஏற்படுத்துவது இதையெல்லாம் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் நிச்சயமாக தமிழகத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அதே நேரத்தில் புதுச்சேரி மாநிலத்தினுடைய காங்கிரஸ் எம்பி அவரும் மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க அவரின் மீதும் அடுத்த தேர்தலில் எதிரொலிக்கும் இந்து சொந்தங்கள் முருகபக்தர்கள் பக்தர்கள் இன்று வாக்குப்பெட்டி மூலமாக நிரந்தரமான நியாயத்தை அவர்கள் தேட வேண்டும் நீதிமன்றம் நியாயம் கொடுத்தாலும் கூட அதை உடைப்பதற்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் முயலும் பொழுது இதை தவிர முருக பக்தர்களுக்கு வாய்ப்பில்லை அது நிச்சயமாக அவர்கள் நடத்தி காட்டுவார்கள் என்ற முழு நம்பிக்கைகள் இதை தாண்டி கேள்விகளா கேளுங்கனே பதில் சொல்றேன் தொடர்பாக வந்து இன்னைக்கு வாதம் அதுல வந்து அந்த இடமும் அவங்களுக்கு சொந்தம் இல்ல இந்த நடைமுறையும் வந்து இவ்வளவு நாளா பின்பற்றப்படவில்லை அப்படின்னு சொல்லிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இந்த வழக்கு மதுரை சப் கோர்ட்ல பைல் செஞ்சாங்க அன்னைக்கு ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் இந்த நடைமுறை இல்லை நம்ம எல்லோருக்கும் தெரியும் அங்க இருக்கக்கூடிய முருகன் கோவில் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல பழமையான ஒரு கோவில் தீபத்தூண் இருந்ததே அங்கே தீபத்தை ஏற்றுவதற்கு தான் இந்த நடைமுறை என்பது கடந்த நூறு ஆண்டுகளாக கைவிடப்பட்ட ஒரு நடைமுறை அதை திரும்பவும் ஆதாரத்தின் அடிப்படையில் அந்த தீப தூணில் இந்த நீதியரசர் அவர்கள் டிசம்பர் ஒன்றாம் தேதி கொடுத்த தீர்ப்பில் நீங்க கார்த்திகை தீப தன்று நல்லா புரிஞ்சுக்கணும் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் கிடையாது கார்த்திகை தீபத்தன்று வருஷத்துக்கு ஒரு முறை கூட ஒரு பக்தர்கள் அங்க போய் தீபத்தை ஏற்ற முடியலன்னா அந்த பக்தர்களுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய அநியாயமாக இந்த நீதி அரசு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அதுவும் உங்களுக்கு தெரியும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நடந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்ல தர்காவை சார்ந்தவர்கள் தீபத்தை எந்த அப்சக்ஷன் இல்லேன்னு சொன்னாங்க இரண்டாயிரத்தி அஞ்சுலையும் சொல்லிருக்காங்க அப்படி இருக்கும் பொழுது தர்காவை வேண்டுமென்றே தூண்டிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இந்த பண்றாங்க டிசம்பர் ஒன்றாம் தேதி தீர்ப்பு கொடுத்த பொழுது

மலையினுடைய உச்சி என்பது தர்கா இருக்கு அங்க தீபம் ஏற்றக்கூடாது கூடாது அந்த உச்சியிலிருந்து கீழே ஐம்பது மீட்டர் தொலைவில் தீபத்தை ஏற்றனால யாருக்கும் பிரச்சனை இல்லை அதே நேரத்தில் தீபத்தூண் என்பது கோவிலுக்கு சொந்தம் என்று சொல்லும் பொழுது தர்காவுக்கு எங்கிருந்து பிரச்சனை தர்காவுக்கு பிரச்சனையே இல்லை மலை உச்சியில ஏத்தணும்னா தான் தர்காவுக்கு பிரச்சனை அது தர்கா அங்க இருக்கு அதனால் வேண்டுமென்றே தர்காவை தூண்டிவிட்டு மதக்கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முயற்சிக்கின்றார்கள் என்று இங்கே தூண் இருக்கு அங்கே தூண் இருக்கு நாம் கேட்பது தூண் நாம் கேட்பது விலக்கு ஏற்றுவதற்காக இருக்கக்கூடிய தூண் அந்த தூண் தூண் மேல அளவுக்கு மேல நெய் ஊத்தலாம் எத்தனையோ பண்டைய சமீப தமிழ் இலக்கணத்துல தீப தூண பத்தி எழுதியிருக்கிறாங்க பிள்ளையார் கோவில் தூண பத்தி எழுதியிருக்காங்க அதற்கான சான்று அப்படி இருக்கும் பொழுது எல்லா தீபத்திலும் ஏற்ற வேண்டும் என்று கேட்கவில்லை தீபத்துணை ஏற்ற வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் இன்னைக்கு இந்த அறநிலைத்துறை சார்பாக வாதாடிய வக்கீல் ஜோதி என்ன சொல்றாரு முருகனுக்கு இரண்டு மனைவி இருக்கிறதுக்காக இரண்டு தூண்ல ஏற்ற முடியுமா இது மாநில அரசு ஒரு முருக பக்தர்கள் முன்பு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கணும் இந்த வாதத்தை வைத்ததற்கே மன்னிப்பு கேட்கணும் முருகனுக்கு இரண்டு மனைவி இருப்பதற்காக இரண்டு தூணிலை ஏற்ற முடியும் என்று அறநிலைத்துறை சார்பாக வாதாடி இருக்கக்கூடிய ஜோதி சொல்றாருன்னா எங்களை பொறுத்தவரை திமுக அரசுடைய கருத்தாகத்தான் நாங்க பார்க்கிறோம் திமுக அவர்களுடைய கருத்தா அதனால் எல்லா தூணும் கேட்கல தீப தூண் தான் கேட்கிறோம்

ஆனா ஐம்பதுக்கும் மேற்பட்ட கவுன்சிலர் லெப்டுக்கு இருந்துச்சு இன்னைக்கு கவர்மெண்ட் முப்பது கிலோ மக்கள் கொண்டு போயிருக்காங்க என்ன அர்த்தம் திருவனந்தபுரத்தில் மட்டுமே கேபிட்டல் சிட்டி எங்க சிஎம் உட்கார்றாரோ அந்த இடம் உட்பட பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்திருக்கிறாங்க நான் நிறைய சமுதாய தலைவர்களுக்கு அரசியல் பேச விரும்பல நிச்சயமாக தமிழக அரசு இது எதிரொலிக்கும் தொடங்க தப்பில்லை கிறிஸ்துமஸ் விழாக்கு போங்க தப்பில்லை இந்து சமுதாயத்தையே புண்படுத்துறீங்க அது தான் நாங்க கேட்க மற்ற சமுதாயத்துக்கு கூட இருங்க எல்லா சமுதாயத்துக்கு கூட நாங்களும் இருக்கோம் இந்து முன்னணி என்கின்ற பெயர் இருக்கக்கூடிய இயக்கம் மூத்த இயக்கம் அவங்க ஏதாவது போய் இஸ்லாமியருக்கும் கிறிஸ்தவருக்கு தொந்தரவு கொடுத்தாங்களா அவங்களும் ஆதரவா தான் இருக்கிறாங்க இந்துக்களுக்கு எதிராக பிரச்சனை வரும் பொழுது தகுண்டெழுது இங்க இருக்கக்கூடிய நாங்கள் யாருமே இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ எதிரானவர்கள் கிடையாது எதிரானவராக மாற மாட்டோம் நாங்க இந்துக்களுடைய உணர்வை கொச்சைப்படுத்துறீங்க தவறு செய்யறீங்கிறத தட்டி கேட்கிறோம் அது எங்களுடைய உரிமை எங்கள் கடமை திமுக ஒரு இரண்டாயிரத்தி அஞ்சுல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் வந்த பொழுது கூட மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேர் இல்லை இன்னைக்கு பா சிதம்பரம் ஐயாவுக்கும் காங்கிரசுக்கும் நான் சொல்றேன் நீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல திட்டத்தை கொண்டு வந்த பொழுது மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேர் வச்சீங்களா வைக்கல அன்னைக்கு திட்டத்துடைய பெயரே வேற நீங்க மகாத்மா காந்தி ஐயா பேரையே ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுல தான் வச்சீங்க இல்ல காங்கிரஸ் காரங்க என்னை கபட நாடகம் போடக்கூடாது திட்டம் வந்த பொழுது மகாத்மா காந்தியினுடைய பேரை வைக்காதவங்க ரெண்டாயிரத்தி எட்டுல ஒன்பதுல ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் வந்த பொழுதுதான் மகாத்மா காந்தி ஐயா பேரை வச்சவங்க எங்களுக்கு பாடம் எடுக்காது மகாத்மா காந்தி ஐயாவின் மீது மிகப்பெரிய மரியாதை இருக்கக்கூடிய ஒரு தலைவர் எனக்கு இந்தியால யார் இருக்காங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எங்களுடைய ஸ்வச்ச பாரத் திட்டம் முதல் திட்டம் முதல் நாளே மகாத்மா காந்தி ஐயாவுடைய பெயரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வச்சார் இது வரலாற்று உண்மை இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருபது ஆண்டுகள் கழித்து இந்த திட்டத்துல சில நடைமுறை மாறுதல்கள் கொண்டு வந்திருக்கின்றோம் என்ன இரண்டாயிரத்தி அஞ்சுல வந்த பொழுது இந்தியாவுடைய ஏழை எண்ணிக்கை என்ன இருபத்தி எட்டு சதவீதம் இருபத்தி எட்டு சதவீதம் இன்னைக்கு இந்தியாவுடைய ஏழை எண்ணிக்கை என்ன லெஸ் தென் ஒன் பர்சன்ட் எக்ஸ்ட்ரீம் பாவர்டி என்கின்ற வார்த்தை உலக வங்கி சொல்றாங்க லெஸ் தென் ஒன் பர்சன்ட் அன்னைக்கு வந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டமும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டமும் வேறு வேறு காலகட்டத்தில் மக்களுக்காக இருக்கக்கூடிய திட்டம் அப்ப திட்டங்களும் மாறணும் ஒரே திட்டத்தை ஐம்பது ஆண்டு காலம் ஒரே மாதிரி நடத்த முடியாது மக்கள் மாறிட்டாங்க எக்ஸ்ட்ரீம் பாவர்டி மாறிடுச்சு ரெண்டாயிரத்தி அஞ்சுல நூறு நாள் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இதே திட்டம் மாறுதல்ல நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் அதை பத்தி சிதம்பரம் பேச மாட்டாரு அதை பத்தி காங்கிரஸ் காரங்க ஏன் பேச மாட்டாங்க நூறு நாள் இருந்தது நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதியில நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்துவோம் ஏன் உயர்த்தல நீங்க நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்துவோம் என்று சொன்ன திமுக உயர்த்தல ஆனா நாம தேர்தல் வாக்குறுதியை கொடுக்காம நூறு நாள் திட்டத்தை நூத்தி இருபத்தி நாளாக உயர்த்தி இருக்கின்றோம் அதை எனக்கு குற்றம் சுமத்துறாங்க இரண்டாவது மாநில அரசு புரிந்து கொள்ள வேண்டும் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்பது மக்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய இலவசம் கிடையாது அது மக்களுடைய உரிமை அவங்க வேலை செஞ்சு கம்பீரமா வைராகியத்தோடு உழைத்து சம்பாதிக்கிறாங்க இன்னைக்கு மத்திய அரசு என்ன சொல்றது இத்தனை ஆண்டு காலமாக மத்திய அரசு நூத்துக்கு நூறு பணம் நாம கொடுத்தோம் இன்னைக்கு அறுபது ரூபா நாங்க கொடுக்கறோம் நாற்பது ரூபா மாநில அரசு கொடுக்கறாங்க மாநில அரசு சும்மா சொல்லல மத்திய அரசு வரக்கூடிய பணத்தை மாநில அரசுக்கு நிதி பகிர்மானம் பண்ணிருக்கிறோம் யூபிஏ காலகட்டத்தை விட நான்கு முறை அதிகமாக நிதி திரும்ப கொடுக்கிறோம் அப்படி இருக்கும் பொழுது நாம் சொல்லுகின்றோம் ரெண்டு பேரும் சேர்த்து நடத்துவோம் உங்க மாநிலத்துல நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் உருவாக கூடிய உங்க மாநிலத்துடைய வளர்ச்சி தமிழ்நாட்டில் உருவாக கூடிய நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் வரக்கூடிய மத்திய அரசு அறுபது ரூபாய் நாங்க கொடுக்கிறோம் நாற்பது ரூபாய் நீங்க என்ன தப்பு அதனால் எதிர்கட்சி நண்பர்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகம் போடக்கூடிய கபட நாடகம் பெயரை மாத்திட்டாங்க மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயரை இந்தியாவில எப்பொழுதும் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க திட்டங்கள் மாறி இருக்கிறதுனால திட்டத்தினுடைய தன்மை மாறி இருக்கிறதுனால விக்ஷித் பாரத் என்கின்ற பெயரை வச்சிருக்கிறாங்க இது மகாத்மா காந்தி ஐயாருடைய கனவு விக்ஷித் பாரத் வளர்ந்த நாடு வளர்ந்த பாரதம் என்கின்ற பெயரை கொண்டு வந்திருக்கிறோம் மகாத்மா காந்தி ஐயாவே ஒப்புக்கொள்வாங்க அதற்காகத்தான் போராடி அந்த சுதந்திரத்தை பெற்றாங்க வளர்ந்த பாரதம் என்பதற்காக விக்ஷித் பாரத் பேர் மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேரை நாம் பதினான்கு பிறகு பல இடத்துல வைத்திருக்கோம் பேசல பாரதிய ஜனதா கட்சி கடந்த பதினோரு ஆண்டுகள்ல பனிரெண்டாவது வைத்து பட்டியல் போட்டு சொல்ல முடியும் அதனால் விரிவுபடுத்தி இருக்கின்றோம் திட்டத்தை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம் திட்டத்தை சரியானவர்களுக்கு கொண்டு போய் இருக்கின்றோம் இன்னொன்னு புரிஞ்சுக்கணும் இந்த புது திட்டத்துல புது திட்டத்துல வேலை கிடைக்க பென்ஷன் கொடுப்பாங்க இதையும் திமுக சொல்ல மாட்டான் நான் வேலைக்கு அப்ளை பண்ணிட்டேன் என் பஞ்சாயத்துல அப்ளை பண்ணிட்டேன் பதினஞ்சு நாள் கழித்தும் பஞ்சாயத்தனுக்கு நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் திட்டத்துல வேலை கொடுக்கலாம் அவர்களுக்கு வேலை இல்லாததற்காக பென்ஷன் கொடுக்கணும் முதன் முதலாக இந்த திட்டத்தில் கொண்டு வந்திருக்கோம் பிரான்ஸ்ல ஐரோப்பிய நாடுகள் இருக்கக்கூடிய திட்டம் இது நான் வேலை கேட்கிறேன் உன்னால வேலை கொடுக்க முடியலன்னா இன்னைக்கு ஏழை தாய்மார்களுக்கு பெண்மணிகளுக்கு பதினைந்து நாள் கழித்து லோக்கல் பஞ்சாயத்து வேலை கொடுக்கலாம் அவர்களுக்கு வேலை இல்லாததற்காக பென்ஷன் கொடுக்கக்கூடிய அரசா மாறி இருக்கும் இவ்வளவு நல்லது இருக்கு அதையெல்லாம் விட்டுட்டு திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் பொய்யை கையில் எடுத்து வண்டி வண்டியாக காலையிலிருந்து மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க இதை நாங்கள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கின்றோம் ஐயா பாராளுமன்றத்தில் கையெழுத்து போடாத எல்லா எம்பிக்களும் முருக பக்தர்கள் தான் ஐநூத்தி நாற்பத்தி மூணு மைனஸ் நூத்தி இருபதுனா நானூத்தி இருபத்தி மூன்று நானூத்தி இருபத்தி மூன்று எம்பிக்கள் சிவபக்தர்கள் முருக பக்தர்கள் அவங்க இருக்கும் பொழுது எப்படி ஜெயிப்பாங்க பாயிண்ட் ஒன் ரெண்டாவது ஜி ஆர் சாமிநாதனா பதவி இறக்க வேண்டும் என்று நூத்தி இருபது எம்பி கையெழுத்து போட்டாங்க

இன்னைக்கு கையெழுத்து போட்டது ஜி ஆர் சுவாமிநாதனை இறக்குவதற்கு இல்ல நூத்தி இருபது எம்பிக்களுமே அவங்களுடைய வாரன்டா அவங்களே சைன் பண்ணிட்டாங்க அடுத்த எலக்ஷன்ல அவங்க தோற்கடிப்பதற்காக அவங்க வாரண்ட் அவங்களே கையெழுத்து போட்டு மக்கள் முன்பு காட்டி விட்டார்கள் நூத்தி இருபது எம்பிக்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல்ல தோற்கடிக்கப்படுவார் என்பது உறுதி நான் எந்த மாதம் கம்மன் இருக்க வேண்டிய இடத்துல கம்முன்னு இருக்கணும் கும்மன் இருக்க வேண்டிய இடத்துல கும்மன் இருக்கணும் யார் சொல்றது திரு விஜய் அவர்கள் அரசியல் அப்படி இருக்க முடியுமானே கம்மன் இருக்க வேண்டிய இடத்துல கம்முன்னு இருப்பேன் கும்மன் இருக்க வேண்டிய இடத்துல கும்பன் இருப்பேன்னு நீங்க விஜய்ட்ட சொன்னாவே நல்ல அரசியல்வாதியாக வருவாங்க இவ்வளவு பிரச்சனை நடக்குது இவ்வளவு சண்டைகள் நடக்குது நான் பேசவே மாட்டேன் நான் வேடிக்கை மட்டும் பாப்பேன்னா உங்களை நம்பி எப்படி மக்கள் ஆட்சி பொறுப்பை கொடுப்பாங்க தப்பா தப்புன்னு சொல்லுங்க சரியா சரி சொல்லுங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் ரோட்டுக்கு இந்த பக்கம் அவர்கள் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று இருக்கும் பொழுது அவங்களுடைய ஆதரவு எந்த பக்கம் இருக்கணும் நான் பேசவே மாட்டேன்னா அது எந்த விதமான அரசியல் நான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து சொல்றது விஜய் அரசியல் இருக்கட்டும் அவர் சித்தாந்தத்தை சொல்லட்டும் மக்கள் ஓட்டு போட்டு முடிவெடுக்கட்டும் அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம்னா நான் பேசுவேன் ஒரு விஷயம் நான் பேச மாட்டேன்னா இதே விஜய் அவர்கள் புதுச்சேரிக்கு வந்தாரு நம்முடைய ஆட்சியில கூட்டணி ஆட்சியில ஒரு எம்எல்ஏ மந்திரி ஆயிட்டாரு அவர் சிறுபான்மையர் அப்படிங்கறக்காக அவருக்கு பொறுப்பு கொடுக்கணும் விஜய் பேசினாரா இல்லையாங்கண்ணா பேசினாரா இல்லையா அன்னைக்கு சிறுபான்மையர் பேசின விஜய் திருப்பரங்குன்றத்துல பெரும்பான்மையருக்கு ஏன் பேசல இதே புதுச்சேரிக்கு வந்து சிறுபான்மையர் எம்எல்ஏவா இருக்காரு அவருக்கு பொறுப்பு கொடுக்காததற்கான காரணம் அவர் சிறுபான் சிறுபான்மையு பேசிய விஜய் அந்த பெரும்பான்மையர் மக்கள் துன்பத்துல இருக்கும் போது ஏன் பேசல பாண்டிச்சேரி மக்களும் விஜய பார்த்துட்டு இருக்காங்க பாண்டிச்சேரி மக்களுக்கு உண்மை தெரியும் அதனால் தேர்தல் களத்தில் மோதுவோம் நியாயமான விஷயத்திற்கு ஒன்றாக இருப்போம் என்பதுதான் நான் திரு விஜய் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தாழ்மையான கட்சி முதல்வரா இந்த முதல்வர் முதல் எலக்ஷன்ல தோத்தாரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்ட முதல் தேர்தலில் தோத்தாரு கட்சி ஆரம்பித்த பிறகு எத்தனை முறை திராவிட முன்னேற்றக் கழகம் தோற்று இருக்கிறது வரலாறு காணாத தோல்வியை ரெண்டாயிரத்தி பதினாலுல சந்திச்சாங்க ஒரு எலெக்ஷன்ல ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ தான் ஜெயிச்சாங்க இரநூத்தி முப்பத்தி நாளுல அதனால தோல்வியை பத்தி ஸ்டாலின் ஏன் எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் நேரவும் பாடம் எடுக்க வேண்டும் அமித்ஷாஜி அவர்கள் யார் என்று இந்திய மக்களுக்கு தெரியும் அவர் வந்து ஓட்டு போட்டு தமிழகத்தில் ஆட்சியை மாற்றல தன்னுடைய கருத்தை சொல்றாங்க இங்க வந்து பிரச்சாரம் பண்றாங்க மக்களுடைய உணர்வுகள்ட்ட கேட்கிறாங்க மக்கள் ஓட்டு போட்டு இது அமித்ஷாஜி அவர்களே மேடையில் சொன்னது நான் ஆட்சி மாத்திரக்கு நான் ஓட்டு போடுறது என்னுடைய கடமை நியாயத்தை பேசுவது அமித்ஷாஜி அவர்கள் நியாயத்தை பேசுறாங்க இந்திய அரசியல்ல திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி உருவாச்சு அவங்க எத்தனை லட்சம் சந்திச்சாங்க எத்தனை லட்சம் தோத்தாங்கன்னு பட்டியல் போடுங்க அவர்களை போல தோற்ற கட்சி இந்திய அரசியல் கிடையாது வரலாறு காணாத தோல்வியை பார்த்திருக்கிறாங்க ரெண்டு எம்எல்ஏ எத்தனையோ முறை சைபர் சைபர் முப்பத்தி ஒன்பது ஜீரோ ஜீரோ இடத்துல திமுக இருந்திருக்கு ஏதோ இந்த எலெக்ஷன் ஜெயிச்சுட்டாங்க மரத்தின் மேல உட்காந்துட்டு கூவ வேண்டாம் மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மரத்தின் மேல இருந்து கீழே இறக்கத்தான் போறாங்க இது ஸ்டாலின் அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது என்பதற்காக திமுக எம்பி வந்து கைது பண்ணி திமுக அண்ணே கமல் ஒரு படத்துல சொல்லுவாங்க அரண்டவனுக்கு இரண்டதெல்லாம் பேய் இத பார்த்தா பயம் அத பார்த்தா பயம் அத பார்த்தா பயம் இன்னைக்கு திமுக காரங்களுக்கு வேலை பார்த்தா பயம் முருகரை பார்த்தா பயம் சிவனை பார்த்தா பயம் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்தா பயம் இந்து முன்னணியை பார்த்தா பயம் யார பார்த்தாலும் பொட்டு வச்சா பயம் குங்குமம் வச்சா பயம் அரண்டவனுக்கு இரண்டவதெல்லாம் பயம் குன்ற பார்த்தாலும் பயம் அவங்களுக்கு விஜய பார்த்தாலும் பயம் அதனால் அரண்டு போய் கிரண்டிருக்கின்றார்கள் இரண்ட உலகத்திலே வாழுகின்றார்கள் அதனால் பயத்தில் இருக்கிறார் சபரிமலை விவகாரத்தில் வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பின்பற்றாத பாஜக அரசு தற்போது ஜிஆர் சுவாமிநாதனுக்கு எதுக்கு ஆதரவா இருக்காங்க திருமாவளவன் கேள்வி கேட்கிறார் நல்ல கேள்வி நல்ல வேலை நீங்க கேட்டிங்க பத்திரிகை நம்பருக்கு ஒரு வாய்ப்பு சபரிமலையில என்ன தீர்ப்பு இத்தனை ஆண்டுகளா பெண்கள் போகக்கூடாது இன்னைக்கு போலாம் அந்த தீர்ப்பை எதிர்த்தோம் திருப்பரங்குன்ற என்ன தீர்ப்பு இத்தனை நாளா தீபம் ஏத்துனோம் இடையில ஏத்துல இன்னைக்கு ஏத்துங்கன்னு சொன்ன தீர்ப்பு சபரிமலை தீர்ப்பும் திருப்புறங்குன்றம் தீர்ப்பும் ஒன்று கிடையாது இத்தனை காலமாக இருந்த பழக்க வழக்கத்தை சபரிமலை தீர்ப்பு மாத்திச்சு நாங்க எதிர்க்கிறோம் இத்தனை காலமாக இருக்கக்கூடிய பழக்க வழக்கத்தை மறுபடியும் செய்யுன்னு நீதிமன்றம் சொல்லுது நாங்க ஆதரிக்கிறோம் அதனால திருமாவளவுகள் முதல்ல ஜட்ஜ்மெண்ட்டை படிக்கணும் சபரிமலையில எதிர்த்துறதுக்கான காரணம் இருக்கிற நடைமுறையை மாத்தினதுக்காக திருப்பரங்குன்றத்தை ஆதரிப்பதற்கான காரணம் இருக்கிற நடைமுறையை பின்பற்றுவதற்காக அப்படி இருக்கும் பொழுது எல்லா நீதிமன்றத்தையும் மதிப்பாங்க தான் தீர்ப்புகள் தவறாக சொல்லும் பொழுது எதிர்க்கின்றோம் தீர்ப்புகள் சரியாக இருக்கும் பொழுது ஆதரிக்கிறோம் இது திருமாவளவன் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு மேடையில் பேசும் ஐயா சொன்னாங்க ஹிந்து கோவில் அசிங்க சிங்கமா பொம்மை இருக்கும் இதே திருப்பரங்குன்றத்துக்கு திருமாவளவன் போகும் பொழுது மூன்று மாதத்திற்கு முன்பு திருநூறு வச்சு வெளியே வர்றார் ஒரு அம்மா வந்து ஐயா செல்பி எடுக்கணும்னு சொல்லும் பொழுது திருநூரை அழித்து விட்டு செல்பி எடுத்த திருமாவளவன் அவர்கள் திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லாத ஒரு